இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா தேங்காய் போளி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இது செய்யறதுக்கு தேவையான 1/2 கிலோ மைதாவை நான் எடுத்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சப்பொடி ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். ஏன்னா இது கலருக்காக சேர்க்கறது இந்த மஞ்சப்பொடி. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் நான் 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். 1-1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நெய்யை நல்லா இந்த மாவில் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துக்கலாம். மாவு வந்து இந்த பூரிக்கெலாம் பிசைகிற மாதிரி டைட்டாக பிசையக்கூடாது, கொஞ்சம் லொல லொலன்னு தான் பிசையணும். பக்குவம் பார்த்திங்கன்னா நம்ம கை வச்சோம்னா அப்படி எடுத்தோம்னா அப்படி ஒட்டுற மாதிரி இருக்கணும். அந்த பக்குவம் தான் பிசையணும் நம்ம. ஏன்னா மைதா மாவு ரொம்ப தண்ணி வந்து இழுக்காது நமக்கு. அதனால் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா மாவு நல்லா பிசைஞ்சிட்டேன். பார்த்திங்களா, இந்த பக்குவத்துக்கு இருக்கணும் மாவு. நல்லா பார்த்திங்களா ஒட்டுற அளவுக்கு நல்லா ஃப்ரீயாக லூஸாக இருக்கணும். இப்போ நான் இதில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். முதலே நெய் சேர்த்துட்டேன். அது வாசத்துக்கும் டேஸ்ட்டுக்கும். ஃபுல்லாக நெய்யே சேர்த்தோம்னா நமக்கு திகட்டிடும். அதனால் இப்போ மேலே பார்த்திங்கன்னா நான் நல்லா ஒரு 1.5-2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மேலே எண்ணெயை வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா இதை பிரட்டி விட்டுறலாம். எண்ணெயை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்குறோம் மாவை பிசைஞ்சு. இது ஒரு 2-3 மணி நேரம் நல்லா ஊறட்டும், அதுக்கப்புறமா பார்க்கலாம். இந்த தேங்காய்க்கு தேவையான அளவுக்கு ஒரு 5 ஏலக்காயை எடுத்துக்கிறேன். இது ரெண்டுத்தையும் இதில் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொர கொரன்ட்டு இந்த பக்குவத்தில் நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். நான் ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். வெல்லம் பார்த்திங்கன்னா நான் 200 கிராம் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன்.
இப்போ இந்த வெல்லம் கரையிற அளவுக்கு நம்ம கொஞ்சம் அப்படியே கிண்டி விட்டுட்டு இருக்கலாம். இப்போ வெல்லம் கரைஞ்சிருச்சு. நம்ம இதை கொஞ்சம் வடிகட்டிடலாம். ஏன்னா அதில் தூசு துரும்பெல்லாம் இருக்கு இல்லையா, அதனால நம்ம வடிகட்டிடலாம். இப்போ நம்ம வடிகட்டின வெள்ளத்தாக இதுலேயே சேர்த்துட்றேன். நல்லா அந்த பாத்திரத்தை க்ளீன் பண்ணிட்டு தான் மறுபடியும் சேர்க்கணும். ஏன்னா அடியில் ஒரே மணலாக கிடந்துச்சு. அதனால் நான் ஃபில்டர் பண்ணிவிட்டு மறுபடியும் சேர்த்துட்டேன். வெல்லம் நல்லா கொதிச்சுட்டு வருது. நம்ம தேங்காயும் ஏலக்காயும் பொடிச்சு வச்சோம் இல்லையா, கொர கொரன்ட்டு அரைச்சி வச்சோம்ல, அதை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு சிட்டிக்கு அளவுக்கு, ஒரு 1 to 1.5 சிட்டிக்கு அளவுக்கு சுக்கு பொடி சேர்த்துக்கிறேன் நான். ஏன்னா நம்ம தேங்காய் சேர்த்துக்கிறோம் இல்லையா, அதனால் இது கொஞ்சம் செரிமான தன்மையை நமக்கு கொடுக்கும். அதனால் சுக்கு பொடியை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேன். நான் எனக்கு பெரிய ஒரு டேபிள் ஸ்பூன் கணக்கு அது, அந்த அளவுக்கு எடுத்துக்கிறேன். நீங்களும் அந்த மாதிரி எடுத்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா பூரணம் பார்த்தீங்கன்னா நல்லா வாசமாக டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு எடுத்து சாப்பிடும்போது. அதனால நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான எல்லா பொருட்களும் இதில் சேர்த்தாச்சு. பாருங்கள், இதுதான் பக்குவம். இந்த பக்குவத்தில் நம்ம இறக்கிடுவோம். ஏன்னா ஆறணும். இது ஆறுச்சுன்னா வெல்லத்தோடு சேர்ந்து தேங்காய் வந்து நல்லா ஓரளவுக்கு இறுகி வரும். ரொம்பவும் டைட்டாக இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம பூரணத்தை வந்து அந்த போலியை வந்து தட்டும் போது நமக்கு வாட்டமாக வராது. அதனால கொஞ்சம் இதை மாதிரி இறக்கணும்னா சரியாக இருக்கும். இப்போ வெல்லமும் தேங்காயும் செஞ்ச பூரணம் பார்த்திங்கன்னா நல்லா கரெக்டான பக்குவத்தில் வந்து ஆறி கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம இதை சின்ன சின்ன உருண்டைங்களாக பிடிச்சி வச்சுப்போம். மாவுக்கேற்ற உருண்டை பிடிப்போம். தீனி ரொம்ப கம்மியாக இருந்தாலும் உள்ளே வைக்கும் போது நல்லா இருக்காது. ஈக்குவலண்ட் மாவுக்கும் தீனியும் ஒன்று போல் பூரணமும் எடுத்தோம்னா சரியாக இருக்கும். இது சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து பிடிச்சி வச்சுருக்கேன். இப்போ மாவு பார்த்திங்கன்னா நமக்கு கரெக்டாக நல்லா ஸ்மூத்தாகி வந்திருக்கு. நம்ம இதை பிசையணுங்கிற அவசியம்லாம் இல்லை. அப்படியே ஒரு ஓரமாக அழகாக கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாம். நான் அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் கவரு அழகாக எடுத்துட்டு ரவுண்ட் கட் பண்ணி இதில் கொஞ்சம் நெய் தடவிருக்கேன். நீங்களும் அதை மாதிரி நெய் தடவிக்கிங்க. நெய் இல்லைன்னா எண்ணெய் கூட தடவிக்கலாம். இதுதான் தடவணுங்கிற அவசியம் இல்லை. நான் இப்போ இது தேவையான அளவுக்கு மாவு கொஞ்சம் எடுத்துக்கிறேன்.
நம்ம ஸ்மூத்தாக அப்படி விரல்லையே நகட்டினோம்னாலே போதும், மாவு அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிக்கும். இது உள்ள பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பூரணத்தை உள்ளே வச்சுட்டு அப்படியே இந்த மாவை கவர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், கவர் பண்ணிட்டோம். இதை அப்படியே எடுத்து ஒரு ரவுண்ட் பண்ணி அப்படி திருப்பி போட்டுட்டு நம்ம அப்படியே தட்டுவோம். இதே மாதிரி கையிலேயே நீங்கள் லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அழகாக உங்களுக்கு அப்படியே ரவுண்ட் ஷேப் வரும். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் ஓரளவு மீடியம் சைஸ் தான் போடுறேன். ரொம்ப சின்னதும் இல்லை, ரொம்ப பெருசும் இல்லை, அந்த அளவுக்கு போட்டுக்கிறேன். தோசைக்கல் சுட்டுட்ருக்கு. நான் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். இதில் நம்ம போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, அதை அழகாக அப்படி எடுத்து அவ்வளோதான் சேர்த்துடணும். இதை நல்லா ரெண்டு பக்கமும் பெரட்டி போட்டு எடுத்தாச்சு. இதை எடுத்துரும். நல்லா வெந்திருக்குது. இப்போ நான் ஒரு பட்டர் ஷீட் எடுத்திருக்கேன். அதுலேயும் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நல்லா நெய்யை வந்து தடவிக்கிங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு மாவு எடுத்துக்கலாம். தேவையான பூரணம் வச்சுக்கிட்டு நம்ம இந்த மாவை மேலே மூடி கவர் பண்ணிடலாம். அப்படியே பிரட்டி போட்டு இந்த விரல்லையே அழகாக நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். சைஸ் வேணுமோ, ஏன்னா குட்டியாக கூட சாப்பிடுவாங்க, சின்ன சின்ன போலி கூட சாப்பிடுவாங்க, சிலர் பெருசாக கூட போடுவாங்க. உங்களுக்கு என்ன விருப்பமோ அந்த சைஸ்க்கு நீங்கள் போட்டுக்கோங்க.
நம்ம இதில் தட்டும் போது ஓரளவுக்கு வரும். நம்ம கல்லில் எடுத்து மாற்றும் போது பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயில் போட்டோடனே ஷேப் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாயிரும். அதனால் ஓரளவு கொஞ்சம் மெலிசாவும் அதை கார்னரில் ரொம்ப திக்காக இருக்க மாதிரி பார்த்துக்காதீங்க. நல்லா பண்ணிவிட்டு எடுத்து போட்டுக்கலாம். இதை வீட்டில் அப்படி போட்டுட்டு அழகாக எடுத்து இதில் போட்டுக்கலாம். இதில் தான் போடணும் இல்லை, வாழை இருந்தால் வாழை இலையில போட்டுக்கலாம். பிளாஸ்டிக் கவரு, பால் கவர் எது இருக்குதோ அதில் போட்டுக்கலாம். இதை மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ போளி ரெடி ஆயிடுச்சு. நல்லா நம்ம சுட்டு எடுத்தாச்சு. நல்லா சுட சுட சூடான போளி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கலர் கூட பார்த்திங்கன்னா நல்லா அந்த மாவோட அந்த எல்லோயிஷ் கலரும் தேங்காய் வெல்லத்தோட கலரும் சேர்த்து ரொம்ப சூப்பராக இருக்குது. பிச்சு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பார்த்திங்கன்னா மாவை பிக்க கூட நமக்கு ஸ்மூத்தாக வருது. கொதிக்குது, அதனால் பிக்க முடியல. அந்த உள்ளே இருக்க பூரணம் எல்லாம் சேர்ந்து ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. பிக்கிறதுக்கும் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. பார்த்திங்கன்னா இனிப்பு அதோட டேஸ்ட்டு எல்லாமே இந்த மாவோட டேஸ்ட்டோட சேர்த்து அந்த உள்ளே இருக்க பூரணத்தோட டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். Bye friends.